நடிகை வரலட்சுமி சரத்குமார் அவருடைய கணவர் நிக்கோலை அவர்களுடைய பர்சனல் லைஃப்பையும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலை அவர்களுக்கும் தாய்லாந்தில் தனது குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் முறையில் மிகவும் எளிய முறையில் திருமணம் நடந்திருந்தாலும் இன்னைக்கு அவங்களுடைய திருமண வரவேற்பு சென்னையில் மிகவும் பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. இவங்களுடைய திருமண வரவேற்பில் திரைப்பிரபலங்களும் அரசியல் புலவர்கள் பலரும் கலந்துக்க இருக்காங்க. வரலட்சுமியின் கணவர் நிக்கோலை அவருடைய பெயர் அர்னோ நிக்கோலை சஞ்சிதேவ். இவர் 1983ஆம் ஆண்டு மும்பையில் பிறந்திருக்காரு. இவர் ஒரு பிஸ்னஸ்மேன். இவருடைய அப்பா அருண், அம்மா சந்திரா. இவங்க ரெண்டு பேரும் மும்பையில் ஆர்ட் கேலரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நிக்கோலஸ் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஆர்ட் கேலரிஸ்டில் இருக்கிறதுனால நிக்கோலைக்கும் சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் பண்ணது ரொம்ப ஆசையா. நிக்கோலை கேலரிஸ்ட் அப்படிங்கிறதையும் தாண்டி பவர் பில்டிங்லேயே ரொம்பவே சிறந்து விளங்குறாராம். குறிப்பாக 2021-23 நடந்த கோல்டு வின் ஃபீச் பிரஸில் கலந்துக்கிட்டு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காரா. அதையும் தாண்டி இவர் உடம்புல நிறைய டாட்டூஸ்லாம் இருக்குது. இவருக்கு டாட்டூஸ்னால் ரொம்பவே பிடிக்குமா. நடிகை வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நிக்கோலை அவர்கள் மாடலிங் கவிதா என்பவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணம் 2006 நடந்துச்சு. இவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. அதாவது 2019ஆம் ஆண்டு கவிதாவுக்கும் நிக்கோலை என்பவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். கிட்டத்தட்ட 13 ஆண்டுகள் கழித்து ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. நிக்கோலை கவிதா சம்பதியினருக்கு ஹாசா அப்படிங்கிற ஒரு மகளும் இருக்காங்க. நிக்கோலை அவர்களுக்கு மகள்னா ரொம்ப பிடிக்குமா. நிக்கோலை அவர்கள் எப்படி பவர் பில்டிங்கில் சிறந்து விளங்குறாங்களோ அதே மாதிரி தன்னுடைய மகளுக்கும் அந்த கலையை கற்றுக் கொடுத்துருக்காரு. அவருடைய மகள் அதில் கோல்டு சாம்பியன்ஷிப்பும் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைகளுக்கு பவர் லிஃப்டிங் ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. அந்த குழந்தைகள்லாம் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலை அவர்களுக்கும் கடந்த மார்ச் மாதம் திருமண என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வரலட்சுமி அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய என்கேஜ்மெண்ட்டை போய் எடுத்து புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தா ரசிகர்கள் பலரும் என்ன 14 வயது குழந்தையோட அப்பாவை போய் திருமணம் பண்ணிக்க போறீங்களா, ரெண்டாவது மனைவியாக போறீங்களா என பலரும் பலவிதமான கேள்வி கேட்டாங்க. அதுக்கு நடிகை வரலட்சுமி சரத்குமார் எனக்கு நிக்கோலை அவர்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, கிட்டத்தட்ட 14 வருட பழக்கம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தோம். அதன் பிறகு காதலாக மாறியது. அதனால் எனக்கு பிடிச்சிருக்கனால திருமணம் பண்ணுறேன். ஏன் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுனா தப்பா? என்னோட அப்பா கூட ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலையா? அது மாதிரி தான் நிக்கோலையும் பண்ணுறாரு. எனக்கு நிக்கோலாய்ஸ் பிடிச்சிருக்கு, அதனால நான் திருமணம் பண்ணிக்கிறேன். இதை பற்றி நீங்களாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு வரலட்சுமி அவங்களும் விளக்கம் கொடுத்துருந்தாங்க. நடிகை வரலட்சுமிக்கும் நிக்கோலை அவர்களுக்கும் பெற்றோர் சம்மந்தத்துடன் தாய்லாந்தில் திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு முன்னாடி நடக்கிற ஹெல்த்தி ஃபங்க்ஷன், மெஹந்தி ஃபங்க்ஷன்லாம் மிகவும் கோலாகலமாக நடந்துச்சு. இன்னைக்கு இவங்களுடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில் மிகவும் பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. அதில் திரைப்பிரபலங்களும் அரசியல் பிரபலங்களும் கலந்து கொள்வாங்கிறது வரலட்சுமி கூடிய இன்ஸ்டா பதிவை பார்த்தாவே தெரியுது. தற்சமயம் நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கும் நிக்கோலை அவர்களுக்கும் பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red apple 2.0 சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.